தேனியில் கெங்குவார்பட்டியை சேர்ந்த கிராம மக்கள் collector அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கினர். அவர்கள் வழங்கிய அந்த கோரிக்கை மனுவில், கெங்குவார்பட்டி கிராமத்தில் உள்ள ஆர்சி தொண்டு நிறுவனத்தில் குழந்தைகள் இல்லம் செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் அந்த குழந்தைகள் இல்லம் அரசு அனுமதியின்றி செயல்படுவதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் உரிய விசாரணை நடத்தப்பட்டு குழந்தைகள் இல்லம் மூடுவதற்கு அரசு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பயிலும் குழந்தைகளை அருகே உள்ள அங்கன்வாடி பள்ளியில் சேர்க்குமாறு அப்பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூலி வேலைக்கு செல்லும் தங்களால் அங்கன்வாடி பள்ளியில் குழந்தைகளை சேர்க்கும் போது 12 மணிக்கு அவர்கள் வீடு திரும்புவார்கள். எனவே குழந்தைகளை 12 மணிக்கு வீட்டில் வைத்து பாதுகாக்க வேண்டும் என்றால் கூலி தொழிலுக்கு போக முடியாது. எனவே அந்த தொண்டு நிறுவனத்தில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த குழந்தைகள் இல்லத்தை மீண்டும் நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் உரிய அனுமதி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கெங்குவார்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை மனு வழங்கினர்.
நான் கேட்கறது ரைட்டா தப்பா?
கரெக்டா சார்?